கூடா நட்பு கேடில் முடியும் என்பதற்கு உதாரணமாக congress திமுக உறவு அமைந்துள்ளதாக மக்களவை துணை சபாநாயகர் thambidurai தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் AIADMK பொதுக்கூட்டத்தில் பேசிய thambidurai, திமுகவுடன் கூட்டு சேர்ந்தால்தான் காங்கிரசால் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட பெற முடியவில்லை என்று கூறினார்.
திமுக காங்கிரஸோட சேர்ந்து குட்டிச்சோறாகி ஒண்ணு எதிர்கட்சி கூட அந்தஸ்து இல்லாம இருக்கிறாங்க இன்னைக்கு வந்து. இதுதான் கூட்டணி அவங்களுடைய. உடனே Karunanidhi பார்த்தாரு, என்னடா இந்த கருணா இவங்களோட காரணம் Karunanidhi ஊழல், ஸ்பெக்ட்ரம் ஊழல், 1,76,000 கோடி கொள்ளையடித்த ஊழல் செய்த காரணமாக India முழுவதும் ஒரு பெரிய ஒரு உணர்வு ஏற்பட்டது. இந்த திமுக விட்டோம்னா இந்த நாடு உருப்படியாகாதுன்னு. அதன் காரணமாகத்தான் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரசும் வீழ்ந்து திமுக ஒரு இடம் கூட கிடைக்காமல் போனது.